ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக தொடங்குகிறேன். ஹீலர் உபைது ரஹ்மான், செங்கல்பட்டு. பஞ்சமூலங்களோடு தொடர்புகள் படுத்தி நம்ம வரிசையாக பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். இன்றைய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமூலகத்தோட தொடர்புடைய உறுப்புகளோட அந்த நீர் சுரப்பிகள், எந்தெந்த உறுப்புகளுக்கு என்னென்ன நீர் சுரப்புகள் ஏற்படுகிறது அதை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்பு மண்ணீரல், வயிறு. இந்த நிலம் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய மண்ணீரலும் வயிறோடு தொடர்புடையது நீர் சுரப்பி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உமிழ்நீர். இப்போ உமிழ்நீரில் கலக்காத உணவு உங்களுடைய ஜீரணத்தை ஒழுங்குபடுத்தவும் முடியாது, ஜீரணத்தை சரிப்படுத்தவும் முடியாது. அதனால தான் சாப்பிடும்போது சொல்லுவாங்க, உங்களுடைய உணவை நன்றாக மென்று உமிழ்நீரில் கலந்து எப்படி சாப்பிட சொல்லுவாங்க, உணவை குடி என்று சொல்வார்கள். அப்படின்னா என்னென்னா, உணவை பஸ்பமாக்கி தண்ணி எப்படி குடிக்கிறோமோ மடக்கு மடக்கு அந்த மாதிரி உணவை நம்ம தண்ணி எப்படி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, மென்று சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மடக்காக மென்று சாப்பிட சொல்லுவாங்க. இந்த உமிழ்நீரில் கலக்கும்போது தான் உங்கள் வயிற்றில் இருக்கிற அமிலத்தோடு செரிமானமாகி அது ஒன்று கலக்கும் போது தான் உங்களுடைய முழு ஜீரணத்தன்மை ஏற்படுகிறது. அப்போ உங்கள் உமிழ்நீரில் இப்போ ஒருத்தருக்கு உமிழ்நீர் எனக்கு சுரப்பி தெரியல, இந்த உமிழ்நீரில் எனக்கு சுவைகள் வேறுபடுகிறது. இப்போ காய்ச்சல் வந்துட்டால் பார்த்தீங்கன்னா எந்த சுவையுமே தெரியாது. நீங்கள் இனிப்பு சாப்பிட்டாலும் சரி, வேறு துவர்ப்பு சாப்பிட்டாலும் சரி, கசப்பு சாப்பிட்டாலும், நீங்கள் உப்பு சாப்பிட்டாலுமே உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியும், கசப்பு தன்மையை தான் தெரியும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, எனக்கு இந்த நாக்கு எனக்கு உணவு தேவையில்லை என்பதை அறிவிக்கிறது. நான் ஜீரணத்தன்மையை குறைவாக இருக்கிறது, என்னுடைய ஜீரணத்தன்மை அனைத்துமே என்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தியாக வேலை செய்கிறது என்பதை நம் உடல் நமக்கு உணர்த்துகிறது. ஆனால் அதை பற்றி நமக்கு தெரியாதனால இது என்னன்னே நமக்கு தெரியாதுல்ல. ஏன் வாய் கசப்பு ஏற்படுகிறது என்பதையும் ஏன் குமட்டல் ஏற்படுகிறது என்பதை பற்றி கூட நம்மளால தெரியல. ஸோ இப்போ நம்ம இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். சாப்பிடும்போது அந்த சுவைகள் நமக்கு பிடிக்கும். சில நேரங்களில் அந்த சுவை தேவையானது போது நம்மளே மீறி அது திகட்டி கட்டுப்படுத்திடும். அதே மாதிரி ஏதாவது ஒரு உணவு கெட்டு போச்சு அப்படின்னா உங்கள் நாக்கில் வைக்கும்போது இந்த உமிழ்நீர் உங்கள்கிட்ட சொல்லும், இந்த உணவில் கெட்டு போயிருக்கு, உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா உணவை நிறுத்திடுவோம். ஏதோ இந்த வாசனை சுவையில் மாறுபடுகிறது. எவ்வளோ அற்புதமான இந்த உமிழ்நீர். அப்போ இந்த உமிழ்நீரில் இல்லாத, அதனால தான் தண்ணியை மிடர் மிடராக குடிங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா உமிழ்நீரில் கலக்காத அந்த தண்ணி கூட உங்கள் வயிற்றில் ஜீரணிக்காது. காற்று மூலகத்தோடு தொடர்புடைய உறுப்புகள் வந்து நுரையீரல், பெருங்குடல். இந்த உறுப்போடு தொடர்புடைய நீர் சுரப்புகள் பார்த்தீங்கன்னா சளி, கோலை, தும்மல். இப்போ இந்த சளி, கோலை, தும்மல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நுரையீரலிருந்து அந்த அசுத்தங்களை வெளியேற்றுற ஒரு முயற்சி செய்கிறதெல்லாம் நாம் என்ன செய்வோம்னா இந்த கழிவை நிறுத்துறதுக்கு நம்ம மருந்துகளை உபயோகப்படுத்தும். தும்மலை நிறுத்துவோம், சளியை நிறுத்துவோம், கோலை. இது இப்போ நிறுத்தப்பட்ட இந்த கழிவுகள்லாம் எங்கே போய் தங்கும்னா நுரையீரலில் தங்கி நமக்கு உண்மையான நோயாளியவே இல்லை, அவர் ஆரோக்கியத்துக்காக தான் இந்த சளி கழிவுகள்லாம் வெளியேறுது. நம்ம மருந்துகளை கொடுத்து சப்ரஸ் பண்ணும்போது அதுதான் அந்த கழிவுகள் தேங்கி சுவாசம் பண்ண முடியாத அளவுக்கு அந்த கழிவுகள்லாம் மூச்சு குழாயில் அடைச்சிக்கும். அப்போ தான் வீசிங்க வரும். அப்போ இருமல் வரும்போது மூச்சு இறச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன சொல்லுவோம், சளி அடைச்சிருக்கு, சளி வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். நாம் இயல்பாக வெளியே வர்ற கழிவை கஷ்டமே இல்லாமல் வெளியே வரும். ஆனால் அதை நிறுத்தி போட்டு ஐயோ சளி வெளியே வர ரொம்ப சிரமப்படுறான், மூச்சு விட சிரமப்படுறான்ட்டு அந்த சளியை வெளியேறதுக்காக அடுத்து இயற்கை வழியில் மருத்துவம் செய்வோம். வீட்டு வைத்திய முறைகளில் எந்த வைத்தியமும் அவசியமே இல்லைங்க. இந்த சளி பிடித்தால் ஆரோக்கியமான பாருங்கள், இந்த நுரையீரலோடு தொடர்புடைய அந்த நீர் சுரப்பிகள்லேருந்து கழிவுகளை தானாகவே வெளியேற்றுதுன்னா அதை ஏங்க நிறுத்தணும்? அதை நிறுத்தப்பட்ட பிறகு தான் நீங்கள் நிரந்தர நோயாளி ஆக்குறீங்க. நிரந்தர நோயாளி ஆக்கப்படுறவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரோச்சாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஒரு குறைஞ்சபட்சம் 10, 20, 30 வருடங்களாக நீங்கள் வந்து மூச்சுத்திணறலுக்கு ஃபஃப் யூஸ் பண்ணுவீங்க, இல்லை அஸ்தாலின் யூஸ் பண்ணுவீங்க, டெரிபிலின் யூஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதே போல் பார்த்தீங்கன்னா சளியை நிறுத்தி ஆஸ்துமான்ற பேரில் ரொம்ப லாங் டேர்மாக அவங்க மருந்துகளை உபயோகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இவங்க மருந்து உபயோகப்படுத்திட்டு கழிவை நிறுத்துறதுக்கு வைத்தியம் பண்ணுறாங்களா, இல்லை கழிவை வெளியேற்றுறதுக்கு வைத்தியம் பண்ணுறாங்களா, என்றைக்காவது நம்ம சிந்திச்சு பார்த்தோமா? ஒரு உறுப்பில் ஏற்படுற ஒரு பாதிப்பு கூட என்னன்னு தெரியாமல் நம்ம சிகிச்சை எடுக்கிறோம் பாருங்கள். அதுதான் நம்மளுடைய அறியாமைன்னு சொல்லுவேன். நிச்சயமாக இந்த அறியாமையை போக்குவதற்கு தான் இந்த வகுப்புகள் தொடர்ந்து போயிட்டுருக்கு. தயவு செஞ்சு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நீர் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்புகள் வந்து சிறுநீரகம், சிறுநீரகப்பை.
இப்போ இதனுடைய நீர் சுரப்பி தொடர்புகளை பார்த்தீங்க அப்படின்னா விந்துக்கள், மாதவிடாய், சிறுநீர். இப்போ ஒரு மனுஷனுக்கு சிறுநீரகத்தில் பாதிப்பு உருவாகுது, சிறுநீரகம் போகிறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவர் இந்த உறுப்பில் பாதிப்பு, சிறுநீரகத்துடைய பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்பில் பாதிப்பு இருக்குன்றது அந்த உறுப்புக்கு போதிய அளவு சக்தி இல்லை அப்படி நம்ம அர்த்தம் எடுத்துக்கிறது இல்லை. சிறுநீரகத்தில் பிரச்சனை, நீர்க்கடுப்பாக உடனே ஒரு ஆன்டிபயோட்டிக் போடு, ஒரு யூரின் இன்ஃபெக்ஷன் சொல்லி இப்படியே நம்மளே நோயாளியாக்கியிருக்காங்களே தவிர, சிறுநீரகம் என்பது ஒரு கழிவு. அந்த கழிவு வெளியே வரல அப்படின்னா ஏதோ ஒரு காரணங்களால் நம்ம உடல் திணறுகிறதுனா ஏதோ ஒரு பிரச்சனை உருவாயிருக்கு. அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு பதில் நம்ம இந்த மாத்திரையை போட்டு போட்டு உண்மையிலே சிறுநீரகத்துடைய இயக்கங்களை மேலும் மேலும் அழித்து அதை நோயாளி ஆக்கிரும். இப்போ ஒரு விந்து குறைபாடுன்னு சொல்லுவாங்க, மாதவிடாய் சீர் இல்லை, எனக்கு இர்ரெகுலர் பீரியடு அப்படின்னா சிறுநீரகத்தோடு தொடர்புடைய அப்போ அந்த உறுப்பில் போதுமான ஆற்றலும் சக்தியும் போதுமான அளவுக்கு அங்கே சிறுநீரகத்திலேருந்து கர்ப்பப்பைக்கு கொடுக்க முடியாதனால தான் இந்த மாதவிடாய் தன்னுடைய வேலையை செய்ய முடியாமல் திணறுகிறது. நாம் இப்படி அர்த்தம் எடுத்துக்காமல் என்ன பண்ணணும்னா, இந்த உடம்பு செய்கிற வேலையை நிறுத்துறதுக்கே மாத்திரை போட்டுரும். உடனே உடம்பு செய்கிற வேலையை தூண்டி சிகிச்சை அளித்தோம்னா அவங்க இர்ரெகுலர் பீரியடு சரியாயிருவாங்களே. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், மாதவிடாய் மாத்திரை போடுறவங்கள ஒரு எக்ஸாம், மருந்து சாப்பிட்டு தான் மாதவிடாய் வரக்கூடியவங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் தொடர்ந்து மருந்துகளை உபயோகப்படுத்துறீங்களே, நீங்கள் உங்கள் இர்ரெகுலர் பீரியடு நிரந்தரமாக தீர்வு கிடச்சிச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, எனக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதம் இந்த மாத்திரையை போட்டு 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 அவங்களுக்கு நாளை கிடைக்க வேண்டிய குழந்தை பாக்கியத்தை கூட இந்த மருந்துகள் வந்து அந்த நச்சுத்தன்மை அந்த உயிரோட்டமான செல்லையும் சேர்த்து அழிச்சிருது, கருமுட்டைகளையும் எல்லாமே செயற்கையில் போயிட்டு தேடி தேடி சிகிச்சை எடுத்துட்டு எனக்கு எதுவுமே கிடைக்கலன்ட்டு இன்றைக்கி 80% பேர் குழந்தை இல்லைன்னு கரு உருவாக்க மையம் போகிறோமே. முதல்ல நம்மளுடைய மாதவிடாய் ஒழுங்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவு இல்லை அப்படின்றது நம்ம இன்ன வரைக்கும் புரிதல் இருக்கா? அதுக்கு பல விதமான காரணங்களை சொல்கிறோம். ஒன்று நீர் கட்டி சொல்கிறோம், ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறேன். சரி, அத்தனை காரணங்களும் நமக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைச்சிச்சான்னு கேட்டிங்கன்னா அந்த தீர்வுக்காக போராடிக்கிட்டே இருக்கீங்களே தவிர ஆனால் வருஷங்கள் போயிடுச்சு. இப்போ நோய்க்கான மூல காரணம் என்ன? இந்த பிரபஞ்ச அடிப்படையில் நீர் பிரபஞ்சத்துடைய இயக்கங்களில் பாதிப்பு ஏற்படுதுன்னா அந்த உறுப்புகளை தான் சரி பண்ணணும். இப்போ ஒருத்தருக்கு விந்தணுக்கள் குறைவாக இருக்குது, 1 கோடி செல்லில் ஒரு செல்லு தான் எடுத்துக்குது. அந்த ஒரு செல்லு கூட வீரியமான செல்லு இல்லை, பேசாமல் விட்டால் கூட அவர் குழந்தை கிடச்சிருக்கும். இயற்கை வழியில் சாதாரண உணவை ஒழுங்காக வச்சுக்கிட்டா கூட, நல்ல ஆரோக்கியமான நல்ல உணவுகளை சாப்பிட்டாவே அவருக்கு இந்த பிரச்சனை சால்வாக இருக்கும். அவர் மருந்து எடுத்த பிறகு இருக்கிற செல்லையும் சேர்ந்து அழிச்சிருது. அப்புறம் எங்கே போய் அவருக்கு வந்து விந்தணுக்கள் வந்து டெவலப்மெண்ட் ஆகும்? அதனால தான் நிறைய பேர் விந்தணுக்கள் எனக்கு டெவலப்மெண்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு பல விதமான முதல்ல எங்கே இயற்கையாக செயற்கையான்னு முதல்ல முடிவு பண்ணுங்கள். இயற்கையில் நன்மை இருக்குமா செயற்கையில் நன்மை இருக்குமான்னு தீர்மானித்தாதான் நீங்கள் சரியான வழியை தேர்ந்தெடுத்து வைத்தியம் பண்ண முடியும். அதுக்கான சிகிச்சை எடுக்கும்போது தான் உங்களுக்கு அதனான முழு அந்த மருத்துவத்திலேருந்து விடுதலை கிடைக்கும். நமக்கு விடுதலையே இல்லையே, எல்லா மருத்துவம் செய்கிறோம், ஆனால் மருந்துகளோடு போராடிக்கிட்டே இருக்கோன்றது இது என்னங்க வாழ்க்கை? ஸோ நோய்க்கான காரணங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இந்த அக்குபஞ்சர் ஒவ்வொரு உறுப்புக்கும் எத்தனை தொடர்புகளை ஏற்படுத்தி எப்படி இயக்கத்தை சொல்லுது. இந்த பிரபஞ்சம் இல்லைன்னா இந்த உலகம் இல்லையில்ல. பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய இந்த மருத்துவம் எப்படி சரிப்படுத்தாதுன்னு நினைக்கிறோம். மரம் உறுப்போடு தொடர்புடையது கல்லீரல், பித்தப்பை. இந்த கல்லீரல் வந்து கண்ணுடைய அமைப்புன்னு சொல்லுவோம். கண்ணை ஒத்த மாதிரி இருக்கனால தான் இப்போ கல்லீரலுடைய பிரதிபலிப்பு கண்ணில் பிரதிபலிக்கிறது. இப்போ கண்ணில் வந்து நீர் வலி வருது, எனக்கு சும்மா இருந்தாவே நீர் வரும் அப்படின்னு ஒரு சில பேஷண்ட் சொல்லுவாங்க. எனக்கு கண்ணெல்லாம் வந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும். கண்ணில் நீர் வரலைன்னாலும் சரி, அதிகமான நீர் வந்தாலும் கல்லீரலுடைய இயக்கத்தை பொறுத்து இது ஏற்படுகின்ற பாதிப்பு. அப்போ கண்ணில் வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கல்லீரல் என்பதை நாம் ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை? ஒரு கண்ணாடி போடுறோம், கண்ணாடி மட்டும்தான் போடுறோம். ஆனால் கண்ணில் இருக்க பார்வையை சரி பண்ணுதா அந்த கண்ணாடி? கிட்ட பார்வை தூர பார்வைக்கு அது லென்ஸை தான் சீர்படுத்துகிறோமே தவிர, அதிகப்படுத்துகிறோம் குறைக்கிறோமே தவிர, கண் பார்வையை கூட்டணும் அப்படின்றது ஏதாவது இருக்கா? அது இல்லாமல் அந்த கண்ணாடி எத்தனை வருஷம் நீங்கள் போட்டிருப்பீங்க? 0.1 ஆரம்பித்து 5 வரைக்கும் நீங்கள் கண்ணாடி போட்டிருப்பீங்க. என்றைக்காவது உங்களை யோசிச்சிங்களா? கண்ணில் ஏற்படக்கூடிய அனைத்து பாதிப்புக்கும் கல்லீரலும் பித்தப்பைங்க. எவ்வளோ அற்புதம் பாருங்கள். ஒரு உறுப்புக்கும் ஒரு எங்கேருந்து சக்தி கிடைக்குதுன்னு கூட தெரியாமலே நம்ம சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நெருப்பு மூலகத்தோடு தொடர்புடையது இருதயம், இருதய உறை, சிறுகுடல், மூவெப்ப மண்டலம். இது நெருப்பு மூலகத்தோடு தொடர்புடையதுனால வியர்வை தொடர்புடைய நீர் சுரப்புகளில் வியர்வை சுரப்புகள் வந்து அதிகமாக சுரக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வெப்பசக்தி அதிகமாகிட்டா என்ன ஆகும்? ஓவராக நீங்கள் உழைப்பு செய்கிறீங்க, உங்கள் உடம்புல அதிகமான எரிபொருள் வேலை செய்யுது. குளுக்கோஸ் வந்து எக்ஸஸாக உங்கள் வேலை செய்கிறதுனால கலோரியெல்லாம் எக்ஸஸாக வேலை செய்யும்போது உடலில் வெப்பநிலை ஏற்பட்டு வேர்வை உருவாகிறது. அதனால தான் வந்து நான் தொடர்ந்து வேலை செய்யும்போது நமக்கு உடம்புலேருந்து வேர்வை சொட்டுதுன்னு சொல்லி, வேர்வை கொட்டுற அளவுக்கு வேலை செய்யுன்னு சொல்லுவாங்கள்ல, ஏன் வாக்கிங் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா? அந்த வாக்கிங் போகும்போது அந்த ரத்த ஓட்டம் அதிகமாகும். அதனால் அதனுடைய வேலை திறன்கள் அதிகமாகும் போது அந்த வெப்பநிலை வந்து அதிகரிக்கும் போது நம்மளுடைய அந்த வெப்பநிலை வெளியேறாமல் தடுப்பதற்கு வேர்வை துவாரங்கள் மூலமாக நமக்கு அந்த துவாரங்கள் வழியாக அந்த வேர்வை சுரப்பி கொடுத்து அந்த உடல் வெப்பநிலையை கண்ட்ரோல் பண்ணுது. எவ்வளோ அற்புதம் பாருங்கள். ஒரு வேர்வைக்கும் ஒரு நெருப்பு மூலத்துக்குள்ள தொடர்புல கூட நமக்கு வந்து தெரியாமல் இருக்கிறோம். அதனால தான் ஹார்ட் அட்டாக்லாம் வரும்னு சொல்லுவாங்கள்ல, இதய நோய் வரும்போது. அப்படின்னா இதய நோய் என்ற ஹார்ட் அட்டாக்ன்றது இல்லை, பொதுவாக வந்து இதயம் ஃபங்க்ஷன் பண்ண முடியலன்னா டக்குன்னு இந்த வேர்வை வர்றதுக்கு என்னென்னா அந்த வெப்ப சக்தியை அதிகப்படுத்திடுது, அதனுடைய வேலையை தொடங்குறதுக்கான. நாம் என்ன பண்ணுவோம்னா ஒரு மாத்திரையை போட்டு உண்மையிலே அதை நோயாளி ஆக்கிறோம். எதனால் இதெல்லாம் வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்றதெல்லாம் தெரியாது. இல்லை நம்ம சாப்பிட்ட உணவால் செரிமானம் ஆகாமல் அந்த உணவு வாய்வாய் மாதிரி நெஞ்சை போய் அடைக்கும். அதை சரிப்படுத்தவும் மாட்டோம். எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு போயிட்டு ஆஞ்சியோ வரைக்கும் பண்ணிவிட்டு அப்புறம் பைபாஸ் வரைக்கும் பண்ணுவோம். எல்லாமே நமக்கு அவசரம்தான். ஆனால் கடைசி வரைக்கும் மருந்து சாப்பிட்றதுக்கு அவசரம் காட்டுவோம். கடைசி வரைக்கும் நிரந்தரமான தீர்வை தேடுறதுக்கு கொஞ்சம் யோசித்து அதை சரி பண்ணிக்கலான்றத வழியை சரி பண்ணிக்க மாட்டோம். வாழ்வியலும் ஒழுங்குபடுத்த மாட்டோம், உணவு பழக்கங்களையும் சரிப்படுத்திக்க மாட்டோம், மருத்துவத்தையும் இயற்கை வழியில் தேட மாட்டோம். இதுதான் இப்போ இன்றைக்கு நிலைமை. ஸோ அப்போ இந்த சுரப்பிகள் வந்து ஒவ்வொன்றுலேயும் ஒரு வித்தியாசங்கள், ஒரு ஒரு உறுப்போட தொடர்புகள் இருக்குன்னா அந்தந்த உறுப்புகளோட தொடர்புல ஏற்படுற பாதிப்பை சீர்படுத்தின எல்லாமே சமநிலைக்கு வந்து இது ஹோமியோஸ்டேட்டிக்காக மாறிடும். விந்தணுக்கள் எவ்வளோ தேவையோ உற்பத்தி பண்ணிக்கும், மாதவிடாயை ஒழுங்குபடுத்திக்கும், கருமுட்டையை ஒழுங்குபடுத்திக்கும், உமிழ்நீரை சீர்படுத்திக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா நம் உடம்பு செய்கிற வேலையை எக்காலத்திலும் மருந்து மாத்திரை செய்யவே முடியாதுங்க. இந்த பிரபஞ்ச ஆற்றலான இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை தவிர இன்றைக்கி மக்கள் மீண்டிருக்காங்களான்னு கேட்டு பாருங்க. நீங்கள் எங்கே வேணாலும் ஆய்வு செஞ்சுங்க, நம்பாதீங்க. முதல்ல ஆய்வில் இறங்குங்க. ஒரு மருத்துவர் யார், மருத்துவர் எப்படி செய்கிறாங்க, இந்த மருத்துவம் எந்த அடிப்படையில் செயல்படுகிறது, முதல்ல அதை பற்றி நாம் அறிந்து கொண்டாலே நாம் விழிப்புணர்வு அடைஞ்சவங்க தானே. ஒரு மருத்துவர் சொல்கிறதே ஏன் கேட்கணும், நாமளும் புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி எல்லாமே கூகுளில் எதை ஏதோ தட்டி பார்க்குறீங்க. எனக்காவது அக்குபஞ்சர் தட்டி அக்குபஞ்சர் தான் என்றால் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோமா? இந்த மருத்துவம் எப்படி செயல்படுதுன்னு படிச்சிங்கன்னா நீங்கள் இந்த மருத்துவத்தை விட்டு வெளியே போக முடியும். அதனால தான் அக்குபஞ்சரில் வந்து உள்ளே என்ட்ரானவங்க என்கிட்ட சொல்வேன், 4 வாரங்கள் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த 4 வாரத்தில் நான் ஒரு 20-30% ரிசல்ட் கொடுத்தேன்னா அவங்க என்னை விட்டு போக மாட்டாங்க. நானும் கேட்கறது 4 வாரம் தான் அவகாசம் கொடுங்க, உங்களுக்கு தீர்வு கிடைச்சா கண்டினியூ பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.